ஜப்பான் தேசத்தில் ஒரு உணவகம் இருக்கிறது. இந்த உணவகத்தில் டிமென்ஷியா, அதாவது மறதி நோய் இருப்பவர்கள் சர்வர்களாக பணி செய்பவர்கள். இவர்கள்தான் அந்த உணவகத்திற்கு வரும் ஒவ்வொருவரிடமும் அவர்களுக்கு சாப்பிட என்ன வேண்டும் என்று கேட்டு தேவையானவைகளை கொண்டு வரும் பொறுப்பான பணி செய்பவர்கள். மற்ற உணவகங்களுக்கு செல்வது போலவே இங்கும் வழக்கமான சிலர் சாப்பிட வருவார்கள். தாங்கள் சொல்லும் உணவுகள் தங்களுக்கு வராது, வேறு உணவுகள் தான் பரிமாறப்படும் என்று இவர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் கொடுத்த ஆர்டர்களுக்கு பதிலாக தங்களுக்கு என்ன உணவுப் பொருட்களை கொண்டு வரப் போகிறார்களோ அதுதான் அவர்களுக்கு அங்கே சுவாரஸ்யமான ஒரு காரியம். இதுவே இந்த உணவகத்தினுடைய சிறப்பு என்றும் கூறலாம். இந்த உணவகம் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் என்னவென்றால், இந்த டிமென்ஷியா வியாதி அல்லது மறதி என்னும் வியாதியை குறித்த விழிப்புணர்வை கொண்டு வரவே இந்த உணவகம் ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது மறதி நோய் இருப்பவர்களிடத்தில் நாம் கொஞ்சம் பொறுமையுடனும் பெருந்தன்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த உணவகம் ஆரம்பிக்கப்பட்டது. இதை குறித்து நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, மறதி நோய் உள்ளவர்களிடத்தில் நாம் என்ன உணவு தேவை என்று கூறுகிறோம். ஆனால் அவர்கள் வித்தியாசமான உணவுகளை கொண்டு வந்தாலும் அவர்கள் மேல் நாம் கோபப்படுவதில்லை, எரிச்சல் அடைவதில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் மற்றும் ஒருவர் வாழ்க்கையில் அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ என்பதை சற்று நாம் யோசித்து பார்ப்போம் என்றால், அவர்களிடத்தில் கோபம் அடைவதையோ எரிச்சல் அடைவதையோ தவிர்த்து கொள்ள முடியும். யாராவது நம்மிடத்தில் கோபத்தோடு எரிச்சலோடு பேசுவார்கள் என்றால் நாமும் பதிலுக்கு அவர்கள் மேல் எரிச்சலோடும் கோபத்தோடும் கத்தாமல், அவர்கள் ஏன் இவ்வாறு பேசுகிறார்கள், இன்று அவர்கள் என்ன பிரச்சனையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் சற்று எண்ணி பார்ப்போம் என்றால் நாமும் அவர்கள் மேல் எரிச்சலோ கோபமோ அடையாமல் சாந்தமுள்ளவர்களாக பேச முடியும். இதை எப்பொழுதுமே நாம் மனதில் வைத்துக் கொள்வோம் என்றால் நாம் வேலை செய்யும் இடத்தில் அல்லது வீட்டிலோ தெருவிலோ நமது உறவுகள் எல்லாமே சுமூகமான இனிமையான உறவுகளாக நாம் இருப்போம். மூடனுடைய இருதயத்தில்தான் கோபம் குடிகொண்டிருக்கும் என்று வேதமும் எச்சரிக்கிறது. நாமும் நம்மை சுற்றியுள்ள அனைவரிடமும் அன்புடனும் நீடிய பொறுமையுடனும் நடந்து கொள்வோமா?